யாழ்ப்பாணத்துல ஓய்வு பெற்ற ஆசிரியைய அவங்களோட மகளே தாக்கி இருக்கிறாங்க. வணக்கம், நான் தான் உங்கள் தீபா. இன்னைக்கு இந்த காணொளி ஒரு முக்கியமான காணொளி. ஏன்னா தாயவே ஒரு மகள் தாக்கி இருக்கிறாங்க. இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அந்த மகள் வந்து லண்டன்ல வசிக்கிறாங்க. லண்டன்ல வசிக்க அங்க அவங்களுக்கு நிறைய சொத்துக்கள், நிறைய பணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா எல்லாட யூகமும் வந்து இப்ப வேற ஒரு நாட்டுல இருந்து உழைக்க நிறைய காசு வச்சிருப்பாங்கன்னு யூகிக்கிறது வழமை. அப்ப அப்படி நிறைய பணங்களோட இருக்கிற ஒரு ஆளுக்கு இங்க இருக்கிற சொத்துக்கள்லையும் ஒரு பெரிய ஆசை, அதால சொந்த தாயவே அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த காணொலியா அமைய போகுது. வாங்க என்ன விஷயம்ன்றதை பார்த்துருவோம். ஆஹ் யாழ்ப்பாணத்துல வசிக்கு வர ஓய்வு பெற்ற ஆசிரியை இவங்க வந்து போரால பாதிக்கப்பட்டு அதுக்கு பிறகு பல கஷ்டங்களுக்கு மத்தியில போர்ல கணவரை இழந்ததுக்கு பிறகு இவங்க தங்களோட ரெண்டு பிள்ளைகளையுமே வறுமைக்கு மத்தியில வளர்த்துட்டு வராங்க. எப்படி இருந்தாலும் இந்த போர்ல நான் கணவனை இழந்துட்டேனே என்று தளர்ந்து போகாம தான் ஒரு ஆசிரியரா இருந்து இந்த ரெண்டு பிள்ளைகளையும், அதாவது ஒரு மகன் ஒரு மகள், இந்த ரெண்டு பேரையுமே படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி இவங்க ஆளாக்கி கொண்டு வராங்க. காதலிச்சு திருமணம் செய்து லண்டனை நோக்கி போயிடுறாங்க. மகனும் வந்து நல்லா படிச்சு என்ஜினியர் ஆகுறாங்க. அந்த என்ஜினியரும் வந்து இங்க இல்ல, அவரும் வந்து லண்டன்ல சகோதரியோட போய் இருந்து அங்கேயே வேலை செய்து நல்ல ஒரு தொழில்ல அமர்றாங்க. சரி, இப்படி இவங்களோட குடும்பங்கள் சந்தோஷமா போய் கொண்டிருக்கு. ஆனா இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்து தன் மகனுக்கு ஓய்வு பெற்ற ஆசிரியை வந்து ஒரு பெண் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவங்களோட திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டு ஓகே கல்யாணத்துக்கான வேலையில எல்லாம் தயாராகி கொண்டிருக்கு. இந்த நேரத்துலதான் பாத்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு வந்து அவங்களோட மகளும் லண்டன்ல இருந்து வாரத்துக்கு தயாராகுறாங்க. தயாராகுறாங்க எல்லாம் அந்த இடத்துக்கே வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா மகளை வந்து இன்வைட் பண்ணையில கல்யாணத்துக்கு வாங்கன்னு இருந்தாலும் சரி தமையண்ட கல்யாணத்துக்கு தானேன்னு மகளும் வந்துட்டாங்க. எல்லாருமே நினைச்சது சரி இப்ப லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க, லண்டன்ல இருக்கிறாங்க, சரி ஓகே வந்துட்டாங்க தானே, அதுக்கப்புறம் சேர்த்து கொள்வோம்ன்ற ஒரு சூழ்நிலையில சேர்த்து கல்யாணமும் நல்ல சிறப்பா நடந்திருக்கு. கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் இப்பதான் ஆரம்பிக்குது அவங்களுக்கு தலையெழுத்துன்னு சொல்லணும். கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் மகள் வந்து தாயோட கதைக்கிறாங்க. என்னடா அம்மா, அந்த ஏனையன் ரோட்ல இருக்கிற எட்டு பரப்பு காணியும் அதே நேரத்துல கிளிநொச்சியில வந்து நாங்க இந்த பிரச்சனைக்கு பிறகு ஒரு தற்காலிகமா ஒரு வீடு அமைச்சு கொண்டு ஒரு பதினஞ்சு பரப்புல காணி வாங்கி கொண்டு இருந்தோம் தானே, அதுவும் டவுனுக்குள்ள இருக்கா, அது வந்து பதினஞ்சு பரப்பு காணியாம். சரி, இந்த ரெண்டு காணியையும் எந்த பேர்ல எழுதி வைங்கன்னு தாயிட்ட மகள் கேக்குறாங்க. இப்போதைக்கு மகள் எங்க இருக்கிறாங்க? லண்டன்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு லண்டன்ல போய் செட்டில் ஆகினதுக்கு பிறகு ரெண்டு பிள்ளைகள்ண்டு குடும்பம் சந்தோஷமா தான் போய் கொண்டிருந்திருக்கு. இருந்தாலும் சொத்தாசை யாரைத்தான் விட்டுச்சுன்னு தான் கேட்கணும். சரி, அப்படியே அம்மாட்ட கேட்கறாங்க. அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு என்ன செய்திருக்கிறாங்கடா சொல்லியிருக்கிறாங்க, இப்போதைக்கு இந்த காணியெல்லாம் நான் பிரிச்சு எழுதுற பிளான்லயே இல்லை, நீங்க வந்ததுக்கு நன்றி அம்மா, போயிட்டு வாங்கன்ற மாதிரி அம்மாவும் சொல்லியிருப்பாங்க போல. அலையா விருந்தாளியா வந்திருக்கிறீங்க, அண்ணாவை வாழ்த்திட்டு போகாம வந்து காணியெல்லாம் கேட்குறீங்களேன்னு அம்மாவோட மனசுக்கு யோசிச்சிருப்பாங்க. ஆனா அம்மா அப்படியெல்லாம் யோசிக்கல. ஏண்டா ஒரு சம்பவத்துக்கு பிறகும் அம்மா வந்து மகளை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக பொத்தி பாதுகாக்கிறாங்களாம். அதுதான் இங்க ஒரு பெரிய விஷயம். அப்பையும் தாய் வந்து மகள்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த காணியை நாங்க இப்போதைக்கு பிரிச்சு எழுத இல்லை, பிரிச்சு எழுதும் போது பாப்போம்னு சொல்ல சரியென்று மகளும் என்ன செய்திருக்கிறாங்க, அந்த இடத்துல இருந்து வலிக்கிட்டு அதுக்கு பிறகு லண்டனுக்கு போயிட்டாங்க. சரி, இப்படியே போக நல்லா தான் போய் கொண்டிருக்கு எல்லாமே. இருந்தாலும் அம்மா சில மாதங்களுக்கு முன்னால என்ன செய்திருக்கிறாங்க, இந்த சொத்துக்களை வந்து மகன்ட பேர்ல எழுதி வைக்கிறாங்க. சரியா, முடிஞ்சுதா? இதை கேள்விப்பட்ட மகள் என்ன செய்யறாங்க, லண்டன்ல இருந்து ஓடி வராங்க அம்மாவை பாக்குறதுக்காக இல்ல, அம்மாவோட சண்டை போடுறதுக்காகன்னு தான் சொல்லணும். அங்க இருந்து இங்க வந்து அம்மாட்ட கேக்குறாங்க, என்னத்துக்காக சொத்து எல்லாத்தையுமே அண்ணாட பேர்ல எழுதினீங்க எனக்கு தராமண்டெல்லாம் சண்டை போடுறாங்க. அம்மாக்கும் மகளுக்கும் வாக்குவாதம் முத்தினதுல மகள் என்ன செய்யறாங்க, ஹெல்மெட்டால அம்மாட தலையில அடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு அம்மாவே ரத்தம் எல்லாம் வலிய ஆரம்பிக்குது. இருந்தாலும் அம்மாவை அந்த இடத்துல இருந்து காப்பாத்தணும்னு யோசிக்கல. ஆஹ் அந்த மகளோட கணவரோட சகோதரியோட பைக்ல இருந்து அந்த இடத்துல தப்பி போறாங்களாம். பிறகு அக்கம் பக்கத்துக்கு இந்த செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தான் வந்து இவங்களை மீட்டு கொண்டே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அது மட்டும் மகள் வந்தாங்க, சொத்துக்காக சண்டை பிடிச்சாங்க. அம்மாவோட தலையில ஹெல்மெட்டால நல்ல ஒரு அடி அடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் அவங்களோட மச்சாலோட தப்பி போயிட்டாங்க மோட்டார் சைக்கிள்ல. சரி, இதெல்லாம் கேள்விப்பட்ட மகன் என்ன செய்திருக்கிறாங்க, அவரும் இப்ப லண்டன்ல இருந்து இங்க வந்து அம்மாட்ட கேக்குறாங்க என்னென்ன நடந்துச்சுன்னு. அம்மா வந்து எல்லாத்தையுமே மறைச்சு மறைச்சு சொல்றாங்க, ஏன்னா ரெண்டு பேரையுமே சண்டை பிடிக்க விடக்கூடாதுன்றதுக்காக. இருந்தாலும் மகன் வந்து எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சு கொண்டதுக்கு பிறகு சொல்றாரு, நீங்க கட்டாயமா வந்து இதை கேஸ் கொடுக்கணும்னு. அம்மா சொல்றாங்க, இல்ல வேணாம், மகள் தானே விடுங்க பாப்போம்ண்டு. இருந்தாலும் அந்த அண்ணா மனம் கேட்காம இல்ல நான் கேஸ் கொடுத்தே தீர்வேன்னு சொல்லி இப்ப இந்த கேஸ் வந்து போலீஸ் மட்டும் போறதுக்கு தயாராயிட்டு தந்த அம்மாவையே வந்து சொத்துக்காக ஹெல்மெட்டால தாக்குறாங்க. அதுவும் லண்டன்ல இருந்து வந்து இங்க இருக்கிற இந்த விலை மதிப்பில்லாத ஒரு சொத்து, எப்படி செத்தாலும் எல்லாருக்குமே அந்த ஒரு ஆறு அடி நிலம் என்று சொல்லுவாங்க. அதையும் தாண்டி சொத்து தான் முக்கியம் என்று மெனக்கெட்டு லண்டன்ல இருந்து வந்து அம்மாவை தாக்கிட்டு ஓடி போய் ஒழிக்கிற அளவுக்கு ஒரு மனம் கல் நெஞ்சா இருக்குண்டா இதெல்லாம் கஷ்டமான விஷயம். ஆனா இப்ப நிறைய சம்பவங்கள் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. இது லண்டன்ல இருந்து வந்துதான் இப்படியான சம்பவங்கள் நடக்குதான்னு இல்ல, இங்கேயே இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அது வெளியில வாரையில இதுவே வேறொரு நாட்டுல இருந்து வந்து இங்க இப்படியான தகவல்கள் நடந்தா இது வெளியில வார விஷயங்கள் நிறையவாவே இருக்கும். அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த காணொலியும் ஒன்றுதான். எப்படி என்ன செய்தாலுமே எதுவுமே எங்களுக்கு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. போய் கொண்டிருப்போம், நிம்மதியா வீடு திரும்புவோமான்னு தெரியாம தான் எல்லாருமே ஓடிக்கொண்டிருப்போம். இருக்க மட்டும் எல்லாத்தையுமே சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போயிடுவோம்ன்றதுதான் என்னோட கருத்து. ஓகே, என்னைக்கு இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. பார்த்ததுக்கு அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க.